வணக்கம். நீங்க கேட்டிருந்த அந்த புத்தகத்தோட சில பகுதிகளை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்க போறோம். இது புனித யோவானின் நற்செய்திக்கு ஒரு ரொம்பவே வித்தியாசமான ஆன்மீக ரீதியான விளக்கத்தை கொடுக்குது. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது கிறிஸ்தவ சிந்தனைகளையும் இந்திய ஆன்மீக சிந்தனைகளையும் இணைச்சு பார்க்க முயற்சிக்குது. நம்மகிட்ட இருக்கிறது இந்த புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள் தான். இதை நாம அலசுறதுக்கான நோக்கம் இந்த நூலாசிரியரோட அணுகுமுறை எப்படி இருக்குதுன்னு, அவரோட முக்கியமான அனுமானங்கள் என்ன, யோவான் நற்செய்திய அவர் எப்படி பார்க்கறாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். குறிப்பா கிறிஸ்தவத்துக்கும் இந்திய தத்துவங்களுக்கும் நடுவுல அவர் எப்படி ஒரு பாலத்தை உருவாக்க பார்க்கறாருங்கிறத கவனிக்க போறோம். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், இது வெறும் படிப்புக்காக எழுதப்பட்ட புத்தகம் இல்ல. இதை எழுதினவரே சொல்ற மாதிரி இது ஆன்மீக ரீதியா ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கணுங்கிற நோக்கத்தோட இருக்கு. சரி, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த புத்தகத்தை எழுதினவரோட தனிப்பட்ட நோக்கம் என்னன்னு பார்க்கலாம். அவர் சொல்றாரு, இந்த புத்தகத்தையே ஒரு ஜெபம் மாதிரி, ஒரு தியானம் மாதிரி தான் நான் எழுதுறேன்னு. இது ஏதோ அறிவை சேர்க்கிற வேலை மட்டும் இல்ல. கலிலேயாவுல 1000 தடவை பிளந்திருந்தாலும் சரி, அவர் எனக்குள்ள பிறக்கலைனா எல்லாமே வீண்தான். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது சரித்திர உண்மைகளை மட்டும் பார்க்காம நம்மளோட உள் அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பார்வை. நூலாசிரியரோட நோக்கம் வெறும் வார்த்தைகளை மட்டும் புடிச்சுக்கிட்டு தொங்காம அந்த நற்செய்தியோட ஆன்மீக மையத்துக்கு போகணுங்கிறது தான். இது அவர் சனாதன தர்மம்ங்கிற கருத்தோட இணைக்கிறார். அதாவது எல்லா காலத்துக்கும் எல்லா இடத்துக்கும் பொதுவான ஒரு நியதி, ஒரு ஒழுங்கு இருக்கு. நாம செய்ய வேண்டியது குறிப்பிட்ட சம்பிரதாயங்களுக்கு அந்த பக்கம் இருக்கிற உண்மையை தேடுறது, நம்ம உள்ளுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. இத பிரகிருத் நிலையிலிருந்து சம்ஸ்கிருத நிலைக்கு போறதுன்னு சொல்றார். அதாவது செதுக்கப்படாத ஒரு கல் மாதிரி இருக்கிற நம்ம இயல்பான நிலையிலிருந்து நல்லா செதுக்கப்பட்ட பண்பட்ட ஒரு நிலைக்கு மாறுறது. கீதையில சொல்ற மாதிரி எல்லாரையும் சமமா பாக்குற அந்த நிலை அடையறது தான் உண்மையான ஞானம்னு சொல்றார்.
இந்த மாதிரி ஒரு பார்வை எதுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கலானா, ஏன்னா இது குறிப்பிட்ட ஒரு மத விளக்கத்தோடையோ ஒரு கோட்பாட்டோடையோ நிக்கல. சில நேரம் பெரிய மத அமைப்புகள் இதெல்லாம் மதத்துக்கு எதிரானதுன்னு சொல்ற கருத்துக்களை கூட தைரியமா ஆராயுது. ஆழமான பல கோணங்கள்ல இருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம். அடுத்து நூலாசிரியர் ஒரு சுவாரஸ்யமான அணுகுமுறையை சொல்றாரு. அதுக்கு பேரு செங்குத்து பகுத்தறிவு முறை, வெர்டிக்கல் ரீசனிங். இதுல முதல் அனுமானம் என்ன தெரியுமா? யோவான் நற்செய்தியை நம்ம பரீட்சை பண்ண முடியாது, அதுதான் நம்ம பரீட்சை பண்ணுது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது இந்த நூல் பல நூற்றாண்டுகளா எத்தனையோ பேருக்கு ஆன்மீக வழிகாட்டியா இருந்திருக்கு. அது நம்மகிட்ட பேசலேன்னா பிரச்சனை அந்த நூல் இல்ல, நம்மோட கேட்கும் திறனில், நம்ம உணர்திறன்ல தான் இருக்கு. காதிருந்தும் கேட்காம இருக்கிறோமேங்கிற மாதிரி. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்ல?
ஆமா, இது வழக்கமா நாம புனித நூல்களை அணுகிற முறைய தலைகீழா மாத்துது பாருங்க.
ரெண்டாவது அனுமானம், இந்த நற்செய்தி நம்ம அறிவை விட உயர்ந்த ஒரு இடத்துல இருந்து, ஒரு மேலான மனதிலிருந்து வந்திருக்கு. அதனால அதுல நமக்கு ஏதாச்சும் புரியலைன்னா சிக்கல் நம்ம புரிதல்ல தான் இருக்கு, நம்ம குறுகிய பார்வையில தான். இது நம்மள கொஞ்சம் பணிவோட அந்த நூலை கேட்க வைக்குது. அந்த புரிதலுக்கு ஏத்த மாதிரி நம்மள நாமளே உயர்த்திக்க இது ஒரு வாய்ப்பு கொடுக்குது. முக்கியமா அவர் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி நூல்கள் நம்ம கிட்ட இருக்கிற அறிவோட இன்னும் கொஞ்சம் தகவலை சேர்க்கறதுக்கு மட்டும் இல்ல, நம்மள தட்டி எழுப்புறதுக்கு, நம்ம நிலைய உயர்த்துறதுக்கு இருக்குதுங்கிறது தான்.
அப்போ இந்த வேத வாக்கியங்களை எடுத்துக்கிட்டு சும்மா விவாதம் பண்றதுக்கோ, மத்தவங்கள அடக்கி ஆள்றதுக்கோ, இல்ல இறையியல் சண்டைகள்ல ஜெயிக்கிறதுக்கோ பயன்படுத்துறதுக்கு எதிரா இவர் பேசுறாருன்னு சொல்லலாமா?
ஆமா.
அந்த மாதிரி செஞ்சா அது நம்மள மாத்தாதுன்னு சொல்றாரு.
நிச்சயமா. நாலாவது அனுமானம் என்னன்னா, வெறும் படிப்பு பாண்டித்யம் மட்டும் பத்தாது, அதுக்கு மேல ஆன்மீக உணர்திறன் வேணும்னு அழுத்தமா சொல்றாரு. ஒரு கழுத சந்தனக்கட்டைய சுமந்துட்டு போனா அதுக்கு பாரம்தான் தெரியுமே தவிர அந்த சந்தனத்தோட வாசனை தெரியாதுன்னு ஒரு ஓமை சொல்றாரு பாருங்க.
நல்ல உவமை.
படிப்புக்கு அதோட இடம் இருக்கு, அது முக்கியம்தான், மறுக்கல. ஆனா அது மட்டுமே போதாது. அதே நேரம் எதுவுமே தெரியாம இருக்கிறதா ஆன்மீக உணர்திறன்னு நினைச்சுக்க கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு.
ஓ,
சோம்பேறித்தனமான அறியாமை ஆன்மீகமாகிடாது. வெறும் புத்தக அறிவு மட்டும் போதாது, ஆனா அறியாமையும் ஞானமாகாது. ஒரு சமநிலை தேவை.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இயேசுவோட போதனைகளை இந்திய மரபுகளோட இவர் எப்படி இணைக்கிறார்? குறிப்பா நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை எடுத்துக்குவோம். யோவான் நற்செய்தியில இயேசு தன்னை முழுசா வெறுமையாக்கிக்கிட்டு பிதாவோட வார்த்தைகளுக்கு ஒரு கருவியா மட்டும் செயல்பட்டதா சொல்றாரு. நான் சொல்ற வார்த்தைகள் என்னோடது இல்ல, எனக்குள்ள வாசம் பண்ற பிதாதான் இந்த வேலைகளை செய்யறாரு. இப்படி தன்னை காலி பண்ணிக்கிட்ட அந்த நான் தான் நானே வழி, சத்தியம், ஜீவன் அப்படின்னு சொன்னுச்சுன்னு விளக்குறாரு. இது கொஞ்சம் ஆழமான விஷயம்.
ஆமா, இது உபநிடதங்களோட எப்படி ஒப்பிடலான்னு பாருங்க. உபநிடதங்கள்ல ஆத்மன், அதாவது ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற அந்த ஆழமான மெய்ப்பொருள் பிரம்மத்தோட ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லப்படுது.
பிரம்மம்னா அந்த முழுமையான மெய்ப்பொருள் இல்லையா?
தி அப்சல்யூட். அந்த பிரம்மத்தை அடையறதுக்கு வழி நம்ம ஆத்மன் மூலமா தான் போக முடியும். இது பகவத்கீதையில கிருஷ்ணர் நான் எல்லா உயிர்களோட இதயத்திலையும் இருக்கேன்னு சொல்றதோட நல்ல பொருந்துது. இந்த அகங்காரம் இல்லாத உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மெய்ப்பொருள் தான் கிறிஸ்தவ போதனைக்கும் இந்திய ஞானத்துக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்குதுன்னு நூலாசிரியர் சொல்றாரு. அந்த பாலத்தின் வழியாதான் முழுமைய அடைய முடியும்.
ஆனா கிறிஸ்தவத்துல சில சமயம் பார்க்கற அந்த எங்க வழி மட்டும்தான் சரிங்கிற பார்வை இருக்கே, எக்ஸ்க்ளூசிவிசம், அத நூலாசிரியர் விமர்சிக்கிறாரு. இது புனித நூல்களை சரியா புரிஞ்சுக்காததால, அதாவது ஆழமான உண்மைகளை ரொம்ப மேலோட்டமா பார்க்கறதால வருதுன்னு சொல்றாரு. இயேசுவே தன்னோட சுயத்தை மறுத்ததை நினைவுபடுத்துறாரு. லூக்கா 18ல ஒரு பணக்கார இளைஞன் இயேசுவ நல்ல போதகரேன்னு கூப்பிட்டப்போ, ஏசு ஏன் என்னையே நல்லவன்னு சொல்ற, தேவன் ஒருத்தரை தவிர நல்லவர் யாரும் இல்லையேன்னு சொன்னதை சுட்டி காட்டுறாரு. அதாவது பரிசுத்த ஆவியோட அளவற்ற தன்மைய ஒரே ஒரு ஆள் மேல மட்டும், ஒரே ஒரு வெளிப்பாட்டுக்குள்ள மட்டும் அடக்கி வைக்கிறது பாவம்னு சொல்றாரு.
சரிதான். இது ஒரு முக்கியமான ஆபத்தையும் சுட்டிக்காட்டுது. நம்ம அடைய வேண்டிய இலக்கை விட அந்த இலக்குக்கு கொண்டு போற வழியில, அதாவது போதகர் மேலேயோ குறிப்பிட்ட பாதை மேலேயோ நம்ம அதிகமா பற்று வச்சுக்கிறது.
ஆமா.
குறிப்பிட்ட சடங்குகள், குறிப்பிட்ட குருமார்கள் முக்கியம்தான். ஆனா அது மட்டுமே முழு உண்மையாகிடாது. இந்த பார்வை குறிப்பிட்ட மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உலகப் பொதுவான உண்மையை தேடுற நூலாசிரியரோட நோக்கத்தோட நல்லா பொருந்துது. அதாவது படகு நதியை கடக்கத்தான் உதவணும், படகுலேயே நிரந்தரமா தங்கிடக்கூடாதுங்கிற மாதிரி.
சரி, இப்போ யோவான் நற்செய்தியில இருக்கிற சில தனிப்பட்ட குணங்களை பத்தி பார்க்கலாம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா எழுதின நற்செய்திகளோட, சினாப்டிக் காஸ்பல்ஸோட ஒப்பிடும்போது யோவான் எழுதினது கொஞ்சம் வித்தியாசமானது. இது பிரபஞ்ச பார்வையோட காஸ்மோலாஜிக்கல், உள்ளுணர்வு சார்ந்தும் இன்ட்யூட்டிவ், ஆன்மீகத்தன்மையோடும் அதிகமா இருக்கு. கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அலெக்சாண்ட்ரியாவின் கிளெமெண்ட் என்ன சொல்றாருன்னா, மத்தவங்க வெளிப்படையான உண்மைகளை எழுதின பிறகு யோவான் நண்பர்களோட தூண்டுதலால பரிசுத்தாவியால ஏவப்பட்டு ஒரு ஆன்மீக நற்செய்தியோ ஒரு ஸ்பிரிச்சுவல் காஸ்பிள் எழுதினார்னு சொல்றாரு.
இதுவே இந்த நூலாசிரியரோட பார்வைக்கும் ஒரு அடித்தளமா அமையுது.
ஆமா, யோவான் பயன்படுத்துற எதிர்மறைகளையும் நூலாசிரியர் அழகா சுட்டி காட்டுறாரு. ஒளிக்கும் இருட்டுக்கும், மேல இருக்கிறதுக்கும் கீழ இருக்கிறதுக்கும், ஆவிக்கும் மாம்சத்துக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாடுகள், இதெல்லாம் வெறும் இலக்கிய உத்திகள் மட்டும் இல்ல, ஆழமான ஆன்மீக உண்மைகளை சொல்றதுக்கான கருவிகள்னு பாக்குறாரு.
ஓஹோ. அது மட்டும் இல்லாம பழைய ஏற்பாட்டோட இருக்கிற தொடர்புகளையும் குறிப்பிடுறாரு. உதாரணமா யோவானோட ஆரம்பம் ஆதியாகமத்தோட ஆரம்பத்தை ஞாபகப்படுத்துது. ஆதியிலே வார்த்தை இருந்தது. இயேசுவ தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்றது இஸ்ரவேலர்கள் பாஸ்கா பண்டிகையில பலியிட்ட ஆட்டுக்குட்டியோட ஒப்பிடப்படுது.
ஆமா, பாஸ்கா ஆட்டுக்குட்டி.
ஒன்னு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, இன்னொன்னு பாவத்திலிருந்து ஆன்மீக விடுதலை. இந்த இணை சிந்தனைகள் நற்செய்திக்கு ஒரு ஆழமான பரிமாணத்தை கொடுக்குது.
ஆனா ஒண்ணு, இந்த புத்தகத்தை எழுதுனது யாரு, எந்த காலத்துல எழுதுனாங்கங்கிற மாதிரி வரலாற்று ரீதியான கேள்விகள்ல நூலாசிரியர் அதிகமா கவனம் செலுத்தல. அது அவரோட முக்கிய நோக்கம் இல்ல.
சரி.
பிற்காலத்துல சில பகுதிகள் சேர்க்கப்பட்டிருக்கலாம்னு ஒத்துக்கிட்டாலும், நாம இப்ப பயன்படுத்துற அதிகாரங்கள், வசனங்கள் அடிப்படையில தான் அவரோட விளக்கங்கள் இருக்கு. அவர் வாசகர்களுக்கு ஒரு சின்ன அறிவுரையும் சொல்றாரு. முதல்ல நீங்க யோவான் நற்செய்தியில ஒரு பகுதியை படிங்க, அதை நல்லா தியானம் பண்ணுங்க, அதுக்கப்புறமா என்னோட விளக்கத்தை படிங்கன்னு. அப்போதான் அதோட முழு பயணம் கிடைக்கும்னு சொல்றாரு.
சரி, சில முக்கியமான கிறிஸ்தவ கருத்துக்களை இவர் எப்படி புதுசா விளக்குறாருன்னு ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். முதல்ல கன்னி பிறப்பு. உடல் ரீதியா பார்க்கக்கூடாது, ஆன்மீக ரீதியா புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்னு யோசிக்கலாம். இயேசு நிக்கோதேமுங்கிற ஒருத்தர்கிட்ட மறுபடியும் பிறக்கணும்னு சொன்னப்போ நிக்கோதேமு கேட்டாராம்.
ஆமா, வயசான பிறகு எப்படி ஒருத்தன் திரும்ப அம்மா வயித்துக்குள்ள போய் பிறக்க முடியும்னு கேட்டார்.
அதேதான். அந்த மாதிரி நேரடியான அர்த்தம் எடுத்துக்கிறத இவரு விமர்சிக்கிறாரு. கன்னி பிறப்பும் அந்த மாதிரி தான். அது உடம்பு பத்தின விஷயம் இல்ல, அது ஒரு ஆன்மீக பிறப்பு, ஒரு புதிய ஆரம்பம்னு சொல்றாரு. இது கொஞ்சம் புரட்சிகரமான பார்வைதான்.
ஆமா, இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி எபிரேய மொழியிலையும் அராமிக் மொழியிலையும் பரிசுத்த ஆவிய குறிக்கிற ரூவா அல்லது ஷெகீனா போன்ற வார்த்தைகள் பெண்பால் சொற்களுங்கிறதையும் சுட்டி காட்டுறாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, ஆங்கிலம், லத்தீன் மாதிரி மொழிகள் வழியா வர்றப்பதான் அது ஆண்பாலா பார்க்கப்படுது. பிலிப்பின் நற்செய்தின்னு ஒரு ஞான நூல்ல இருந்து ஒரு மேற்கோளையும் காட்டுறாரு. சிலர் சொல்றாங்க மரியா பரிசுத்த ஆவியால கர்ப்பமானாள்னு. அவங்க தப்பா சொல்றாங்க. எப்போதாச்சும் ஒரு பெண் இன்னொரு பெண்ணால கர்ப்பமானதுண்டா அப்படின்னு. இதுவும் கன்னிப்பிறப்ப நேரடி அர்த்தத்துல பார்க்காம ஆன்மீக அர்த்தத்துல பார்க்க தூண்டுது.
சரி, அடுத்ததா அவதாரம், அதாவது லோகோஸ், வார்த்தை மாம்சமானதுங்கிற கருத்து. இது ஏதோ தீர்க்க வேண்டிய கணக்கு மாதிரி இல்ல. இது ஆழமா தியானம் பண்ணி உள்ளுக்குள்ள அனுபவிக்க வேண்டிய ஒரு மர்மம்னு சொல்றாரு. ஒரு கொலை மர்ம கதையை துப்பறிகிற மாதிரி இதை அணுக முடியாது. ஆனா இந்த மர்மத்தை நீங்க தியானிக்க ஆரம்பிச்சா அது உங்க மனசுல இருக்கிற சிக்கல்களை அவிழ்க்கும், உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும்னு சொல்றாரு.
ஒரு கோன் மாதிரி செயல்படுங்கிறாரு. அதாவது தர்க்க அறிவுக்கு அப்பாற்பட்டு உள்ளுணர்வை தூண்டக்கூடிய ஒரு புதிர் மாதிரி. இதுல இன்னொரு ஆழமான கருத்தையும் சொல்றாரு பாருங்க. மனிதர்களுக்குள்ள இரட்டை தந்தைமை இருக்குன்னு.
இரட்டை தந்தைமையா?
ஆமா, நாம எல்லாரும் மாம்சத்தின் விருப்பத்தால பிறந்திருக்கோம், அது உண்மை. ஆனா ஒரு முழுமையான மனிதனா ஆகணும்னா நாம கடவுளாலையும், அதாவது அந்த தெய்வீக சக்தியாலையும் பிறப்பிக்கப்படணுங்கிறாரு. ஒரு வேத மந்திரம் சொல்ற மாதிரி நம்ம பயணத்தோட முடிவுல நம்ம ரெண்டு தாய்களுக்கு குழந்தையா இருக்கணும். நம்மள பெத்தெடுத்த தாய், அப்புறம் அந்த தெய்வீக தாய்.
ஓஹோ.
இந்த தெய்வீக தன்மை ஆணாகவோ பெண்ணாகவோ பாக்குறது அந்தந்த மரபை சார்ந்தது. கடவுள் தன்னோட மகனை அனுப்புனது அவர் நம்மளுக்குள்ள வாசம் பண்ணி யார் அந்த லோகோஸ தங்களுக்குள்ள நிலைத்திருக்க அனுமதிக்கிறாங்களோ அவங்கள தெய்வீகமாக்குறதுக்கு தான் விளக்குறாரு.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த புத்தகம் யோவான் நற்செய்திக்கு ஒரு ஆன்மீக ரீதியான பல கலாச்சார பின்னணியிலிருந்து ஒரு வாசிப்பு கொடுக்குது. இது வெறும் சரித்திர நிகழ்வுகளா பார்க்காம நம்மளோட அகம் மாற்றம், உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உலக பொதுவான உண்மை, அதாவது நான் இருக்கிறேன் அல்லது ஆத்மன், அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுல கவனம் செலுத்துது.
இதுக்காக செங்குத்து பகுத்தறிவுங்கிற முறையை பயன்படுத்தி வெறும் புத்தக அறிவுக்கு மேல ஆன்மீக உணர்திறன் எவ்வளவு முக்கியம்னு சொல்லுது.
ஆமா, இந்த மாதிரி ஒரு பார்வை உங்களுக்கு ஏன் பயனுள்ளதா இருக்கும்? ஏன்னா இது மேலோட்டமான விளக்கங்களுக்கு பின்னால இருக்கிற ஆழத்தை பார்க்க உங்களை தூண்டுது. பழங்கால நூல்கள்ல உங்க வாழ்க்கைக்கான அர்த்தத்தை எப்படி கண்டுபிடிக்கலான்னு காட்டுது. வித்தியாசமான ஆன்மீக பாதைகளுக்கு நடுவுல இருக்கிற தொடர்புகளை புரிஞ்சுக்க உதவுது.
சரிதான்.
முக்கியமா குறிப்பிட்ட கோட்பாடுகளுக்குள்ள சிக்கிக்காம உண்மைய அதோட பல பரிமாணங்கள்ல தேடுறதுக்கு இது ஒரு அழைப்பா இருக்கு.
கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த புத்தகத்தை எழுதினவர் இதை எழுதுறதே ஒரு ஜெபம், ஒரு தியானம்னு சொன்னார் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, உங்க புனித நூல்களை படிக்கும்போது அது வெறும் தகவல்களை தெரிஞ்சுக்கிற ஒரு செயலா மட்டும் இல்லாம உங்களை மாத்தக்கூடிய உங்களுக்கான ஒரு ஆன்மீக பயிற்சியாக எப்படி மாற முடியும், இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.